வந்தாரையா பெருமான் வந்தாரையா, வடமல ரங்கநாத வந்தாரையா. எங்க பெருமான், எங்க பெருமான், எங்க பெருமான், எங்க பெருமான், இரணையனமாற பிறந்த பெருமான். காட்டு துளசிய, காட்டு துளசிய, காட்டு துளசிய பிடுங்குவார் மயில்வார், கரண கரணையா கத்தரிப்பார் மாயவா. பச்சரிசி போல இருக்கா, பச்சரிசி போல இருக்கா, பச்சரிசி போல இருக்கு பல்ல பாருங்க, இந்த பங்கான கோமாளிக்கு வாய பாருங்க. அங்க நெல்லரிசி போல இருக்கா, அங்க நெல்லரிசி போல இருக்கா, நெல்லரிசி போல இருக்கும் பல்லு பாருங்க, இந்த நெல்லியான கோமாளிக்கு வாய பாருங்க. அங்க வந்தார் ஐயா சாமி வந்தார் ஐயா, எங்க வடமலர கடத வந்தார் ஐயா. காக்கா கோலா, அங்க காக்கா கோலா, காக்கா கோலா கருங்கோலா, பொட்டிக்கார பொண்டாட்டி கோலம் எல்லாம் கோலா.
வாடி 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 வாடி. ஏ நிறுத்தி வாழுங்கள், நிறுத்தி வாழுங்கள்.
நிறுத்துங்கன்னு சொல்லுங்க.
ஏய் வடிவேலு கேட்டியா?
நிறுத்தி விட்டோம், நிறுத்தி விட்டோம்.
வடிவேலு,
நிறுத்துங்கன்னு சொல்லு.
அட நிறுத்துங்கள் அப்பா, நிறுத்துங்கள்.
அப்படி
சைலன்சர் சைலன்சர்
வண்டியில வண்டியில இருக்கிற நீ வந்து ஆட்டோவுல சைலன்ஸ்.
என்னது? ஏய் அத சொல்லல, சைலன்ஸ்.
ஓய் ஓ சைலன் அமைதியா இருங்கன்னு சொல்றீங்க.
ஆமா அண்ணா, நானும் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
சரி சரி சரி. ஓய்
ஆ
நான் ஒண்டியா பேசி கொண்டிருந்தா என்ன ஒரு பைத்தியக்காரன் சொல்லிவிடுவாங்க.
சரி.
அதனால துணைக்கு ஒரு பைத்தியத்தை கூப்பிடலாமா?
கூப்பிடு கூப்பிடு வரட்டும்.
கூப்பிடலாமா?
ஆ
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க. ஏண்டா கீழே கொடுத்தா மேல மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, இல்ல என்ன என்னடா பழக்கம் இது? என்ன பழக்கம்?
போடு மாமா, நல்லா எத்தா போடு மாமா.
ஆ
ஏ மத்தானா, ஒரு ஆளு கூப்பிடுறதுக்கு
ஓய்
ஆ
இவன் என்ன நாய் புட்டி கட்டிட்டு வரான்.
டேய் டேய் நான் உன்னை கட்டிட்டேன்னு சொல்லு.
ஏண்டா எங்க ஊருக்கு யாராவது புதுமையா வந்தா அண்ணா வாங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறது பழக்கம். நான் மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, என்னடா பழக்கம் இது? இது எந்த ஊர் எந்த ஊர் பழக்கம்டா அது? ஆ
ஏன்னா அண்ணா
ஆ அண்ணனா? நானும் உனக்கு அண்ணனா வாங்கினாங்கிற.
வாங்கண்ணா வாங்கண்ணான்னு. ஆமா.
ஏண்டா ஏய் உன்னோட ஒட்டிட்டு பிறந்தனா, உன் சித்தப் மவனா பெரிய மவனா, யாரை பார்த்து யாரடா அண்ணா?
ஆ ஆ
ஏண்டா உன்னோட ஒட்டிக்கிட்டே பிறந்தானே?
அட ஒட்டிட்டு போறதான் அண்ணன், இல்லைன்னா அண்ணா தம்பி இல்ல.
ஆ அண்ணான்னு கூப்பிட்டா எனக்கு அறவா பிடிக்காது.
ஒட்டிட்டு போறவங்களா அண்ணா தம்பி இல்ல,
ஏய் அண்ணன் தம்பி இல்ல, ஆ
அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி இல்ல. ஓ வாங்க தம்பி வாங்க தம்பின்னு.
தம்பியா?
ஆ
ஏண்டா டேய் வேற எந்த வார்த்தை சொல்றதா கூட ஒத்துக்குவேன், தம்பின்னு கூப்பிடுற.
ஆ
ஏண்டா உனக்கு தான பிறந்தவனா நானு? ஏண்டா யாரை பார்த்தா யாரடா தம்பின்னு கூப்பிடுற?
ஏங்க டீ கடைக்காரர இல்ல, இப்படி எம்ஜிஆர் வேற நான் இருக்கிறேன். ஏன் மூஞ்சி வந்தாலும் மூஞ்சி தம்பினா ஒத்துவானா?
ஒத்துக்கணும். ஏடா தம்பின்னு கூப்பிடு இல்ல.
தம்பி இல்லைங்க, வாங்க சித்தோப்ப.
டேய் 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 ஏய் ஏடா சித்தப்பான்னு கூப்பிடுறியா? உங்க சின்னாயை கட்டிக்கிறனா? ஏண்டா உங்க ஒப்பனோட ஒட்டிட்டு பிறந்த
ஐயோ
யாரை பாத்திரா யாரை பாத்திரா யாரை பாத்திரா யாரடா சித்தப்பாங்கிற?
ஏ மத்தாளக்கார செல்வண்டா, இதெல்லாம் எங்க தர கூட்டு வந்த?
ஏண்டா என்னை பார்த்து சித்தப்பான்னு கூப்பிடுறா?
சித்தப்பான்னு கூப்பிடுறிய, எங்க சின்னாய கட்டி இருக்கிறியா?
உன் சின்னாய் கட்டிருக்கிறனா இல்லை உங்க ஒப்பனோ உங்க ஒப்பனுக்கு இளையவனா ஒட்டிட்டு பிறந்தனா
எங்க கூட்டால ஒட்டிட்டு பிறந்திருக்கிறியா? இல்ல எங்க சின்னாயால ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு பக்கம் அங்க உட்காந்து ஓ ஓ பேசிருப்பியா?
உக்காந்து பேசியிருக்கிறனா? எப்படா என்னை பார்த்து சித்தப்பான்னு கூப்பிடலாம் நீ?
அப்ப சித்தப்பா இருக்கிறேன்.
இல்ல.
வாங்க பெரியப்ப.
டேய் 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 எதை சொன்னாலும் எதை சொன்னாலும் சொல்லு, இந்த வார்த்தை மட்டும் சொல்லாத. ஏண்டா என்னை பார்த்து பெரியப்பாங்கிறிய, உங்க பெரியாய் கட்டிருக்கிறனா இல்ல உங்க அப்பனுக்கு மூத்தவனா நானு? யாரை பார்த்து யாரடா பெரியப்பாங்கிற?
ஓ ஒப்பனுக்கு முன்ன பிறந்தனா இல்ல உன் பெரியால கட்டி இருக்கிறனா?
முன்ன பிறந்தனா கட்டிருக்கிறனா?
எப்படி பெரியப்பாங்கிறங்கிற?
எப்படா பெரியப்பான்னு கூப்பிடுற?
அப்ப நீ பெரியப்பா இல்ல.
இல்ல தாத்தனா?
வாங்க தாத்தா.
ஏண்டா டேய், ஏண்டா என்ன பார்த்தா தாத்தான்னு கூப்பிட்ட?
ஆமா,
ஏண்டா ஓயால வச்சிருக்கிறேன் நானு?
என் ஆயாவை ஒரு நாளைக்கு வச்சுறேன்.
ஏண்டா உங்க பாட்டியாளுக்கு புடிச்சலாம் நானு, ஒப்பனை பெத்தனா?
இல்ல எங்க பாட்டியாளுக்கு பொறுத்தனா திட்டிட்டா அப்படியே எவ்வளவு தான் இருக்கும்.
ஏண்டா என்ன காரணம்? ஏடா உங்க அம்மாளுக்கு அப்பனா நானு? இல்ல உங்க ஒப்பனுக்கு தான் அப்பனா?
எங்க அம்மாளுக்கு அப்பா.
எப்படா என்னை பார்த்து தாத்தான்னு கூப்பிடுற நீ?
ஆமா, எங்க பாட்டியால் நீ அன்னைக்கு ஒரு காமல் காட்டுக்கு போனீங்களே, எதுக்கு போனீங்க?
ஆ அட சும்மா ஏதோ சேர்த்து பேசிக்கிட்டு இருந்தோம், அதை வச்சு நீ தாத்தான்னு கூப்பிடலாமா என்ன?
அதனால தான் தாத்தான்னு கூப்பிட்டேன்.
தாத்தா என்ன அறவா பிடிக்காதுடா.
அப்ப தாத்தனம் இல்ல.
இல்ல.
வாங்கம்மா ஓப்பல.
டேய் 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 மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறிய ஏண்டா? டேய் உன் வீட்டுல பொண்ணு கட்டிருக்கிறேன் நானு? இல்ல என் வீட்டுல நீ பொண்ணு எடுத்திருக்கிறியா?
பாரு.
ஏண்டா யாரை வச்சுடா யாரை உன் அத்தை கட்டிருக்கிறனா உக்கால கட்டிருக்கிறனா இல்ல என் அக்கால தான் நீ கட்டிருக்கிறியா? எப்படா என்னை பார்த்து மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறா?
ஏன் செலுவண்ணா, என் அக்கால போய் நான் கட்டுனா எப்படி இருக்கும்?
ஆ வாய் நேத்தியா தான் இருக்கும். ஏடா இல்ல
போடி மாப்பிள்ள இருக்கிற. வாங்க மச்சான்.
பாரா பாரா திருப்பியும் பார்த்து மச்சான் மச்சான் கூப்பிடுறான்.
மகளே.
ஏடா ஏடா என்னை பார்த்து மச்சான்னு கூப்பிடுற, அப்பா உனக்கு நான் உரம்புறியா?
ஆ நீ எனக்கு ஓம்பரியா?
ஏய் டேய் டேய் ஏடா யாரை பார்த்து யாரைடா உரம்புறைன்னு கூப்பிடுறா? நீ யாரு நான் யாரு? என்னை பார்த்து உரம்புறைன்னு கூப்பிடுற, எந்த இடத்துல உரம்புறை உனக்கு? நானு உரம்புறை இல்ல.
அப்படி உரம்புற இல்ல. வாங்க மாமா.
பரவாயில்ல, இவன் ஏடா என் வீட்டுல பொண்ணா கட்டிக்கிறா? ஏடா உனக்கு பொண்ணா கொடுத்துருக்கிறேன் நானு.
நான் எப்பா இதை எப்படி கூப்பிட்டாலும் அடிக்கிறானே.
ஏடா என்னை பார்த்து மாமான்னு கூப்பிடுற?
மாமல்ல.
மாமனும் இல்ல.
வாங்க தாக்கல ஓத்த.
டேய் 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 எதை எதை சொன்னாலும் சரின்னு ஒத்துக்குவேன். ஏன்டா உன் சகலத்தாங்கிற ரெண்டு பேரும் ஒரு வீட்லயே பொண்ணு கட்டிருக்கிறோம்.
இல்ல இல்லப்பா,
நீ நானும் ஒரு வீட்டுல பொண்ணு கட்டிருக்கிறோமா? எப்படா என்னை பார்த்து சகலின்னு கூப்பிடலாம் நீ?
இப்ப நான் உன்னை சகலை தான் கூப்பிட்டேன்.
என்னதான் சொன்ன?
ஏப்பா ஏன் மத்தாளா, இப்ப சகலை நான் கூப்பிட்டேன்.
ஆமா, சாக்குல பண்ணு.
ஏன்டா அதில் பண்றேன் நானு? ஆ எதை வச்சு எதை எப்படி கேட்குற?
அதுல பண்றது இல்ல. ஏ குழந்தை, என்ன தேய்ச்சிட்டு இருக்கிற? இந்த அண்ணா நாள் அடிக்கிறான், மாமா நாள் அடிக்கிறான், மச்சான் நாள் அடிக்கிறான், சித்தப்பா நாள் அடிக்கிறான், பெரியப்பா நாள் அடிக்கிறான். இவனை எட்டாயிரத்தா கூப்பிடுறது?
யோ, வருஷம் என்னது?
ரெண்டாயிரத்தி பத்தி மூணு.
ஓ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஓ, மாத்தி விட்டாங்களா?
ஆமா, கம்ப்யூட்டர் காலமையா.
ஏப்பா கம்பி விட்டாங்க போக தராது.
யோ, இப்பெல்லாம் லேப்டாப்பு, இன்டர்நெட்டு, செல்லு, செல்போனு எல்லாம் தொட்டா போதும், அமெரிக்காவுல என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம்.
தொட்டா போகணும் உடனே. ஏப்பா இப்பெல்லாம் தொட்டா உடனே வந்துருதாப்பா.
ஆமா, அப்பேற்பட்ட நாகரிக காலத்துல நாகரிகமா கூப்பிடியா?
அப்படியா? நாகரிகமா கூப்பிட்டுவா. ஏ ரஜித்து, ரஜித்து,
ஆமா.
காது கேட்கல. ஏய் கையெழு கைடா, கையை ஒடிச்சு விடாதா? கையெழு கைய என்னதான் பண்ணிட்டு இருக்கிறான்?
அதுக்கு அடிச்சேன், மாமானு கூப்பிட்டேன், அதுக்கு அடிச்சேன், சித்தப்பானு கூப்பிட்டேன், அதுக்கு அடிச்சேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆடா இப்ப கூப்பிட்டுன, இப்ப கூட்டத்துக்கு கை கொடுக்குறிய.
இப்ப கூப்பிட்டனே கை கொடுக்கறிய என்ன? ஆ ஆ
இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் கூப்பிட்டதுக்கெல்லாம் என்ன அடிச்சிய, இப்ப எது கை கொடுக்குறேன்னு கேட்கிற?
ஆமா. ஆ ஆ ஆ
இப்ப கூப்பிட்ட பாரு, இப்படி கூப்பிட்டா உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏனா
அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டீங்கன்னா நாளைக்கு பங்குக்கு வருவேன்.
ஆ
மாமா மச்சான் கூப்பிட்டா என் வீட்டுல பொண்ணு இருக்குதான்னு கேப்பா.
பொண்ணுக்கு
பொண்ணு கூ, அது அது என்ன கூ கூ
ஏய், பொண்ணு கொடுப்பியான்னு கேளு.
போட்டு பொண்ணுக்கு.
கூ என்னது பொண்ணுக்குன்னு சொல்லு. அதனால இப்ப கூப்பிட்ட பாரு, அந்த மாதிரி கூப்பிட்டீங்கன்னா நீ இந்த வழியா போயிட்டு இருக்கலாம், நான் இந்த வழியா போயிட்டு இருக்கலாம்.
ஆ ஆ ஏன்னா கொங்கனாவரத்துல பார்த்தாலும் இப்படியே கூப்பிடணுமா?
ஆ கூப்பிடு,
ஆலாக்காட்டுல இருக்கும் போது
அங்கேயும் அப்படியே கூப்பிடு,
உன் பொண்டாட்டி கூட இருக்கும் போது அப்படியே தான் கூப்பிடணுமா?
அப்படியே கூப்பிடு, எங்க பார்த்தாலும் அதே மாதிரி கூப்பிடு.
ஏய், எங்க பார்த்தாலும் அப்படியே தான் கூப்பிடணும்.
இல்ல பொண்டி கடையில கொழுந்தியா இருக்குதே, கொழுந்தியா வீட்டுல பார்த்தாக்கா
ஆ அட அங்கேயும் அதே மாதிரி கூப்பிடுப்பா, கூப்பிடு,
எங்க பார்த்தாலும் அப்படியே கூப்பிடு.
இப்படியே கூப்பிட்டா எந்த பிரச்சனையும் இல்ல.
எந்த பிரச்சனையும் இல்ல.
சரிண்ணா அண்ணா, இப்படி எனக்கு
ஆ ஆ
இங்க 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 நீங்க பாருங்க, நீங்க பாருங்க பாப்பா.
எத்தப்பா போச்சு. இப்ப என்ன இத்தனை தூரம் அண்ணா தம்பி மாமா மச்சானு கூப்பிட்ட, இப்ப நான் உன்னை பார்த்து கூப்பிடுறேன். பங்கார கோணைங்க என்ன?
அண்ணா கோடைக்கு பாக்கணும்டா.
ஆ பாக்கணும்னா எங்க போகணும்?
எங்க போகணும் தெரியுமா? நேரா எந்திரிச்சு புக்கமிட்டு புக்கமிட்டு காட்டுக்கு போகணும்னா.
சரி, கும்பிட்டு காட்டுக்கா.
ஆ
அது அங்கல்ல இருக்குது, மேச்சேரி பக்கத்துல.
எங்க
ஆ புக்குப்பட்டி.
அண்ணா? புக்கம்பட்டி இல்லடா, சுடுகாட்டுக்கு போகணும்.
ஆ சுடுகாட்டுக்க.
ஆமா, நேரத்தா எந்திரிச்சு பட்ட பட்டையா அவகூதியை போட்டுக்கிட்டு
சரி சரி, பட்ட பட்டையா?
விபூதியா விபூதி.
அட விபூதி போட்டுக்கிட்டு.
ஆ மாசாணத்துல வந்து சுடுகாட்டுக்கு போறான்.
ஆஹா ஏண்டா மாசானம்னா என்ன, சுடுகாடுனா என்ன?
ஆ சுடுகாட்டுல இருந்து மாசாணத்துக்கு போறான்.
ஏய் ரெண்டு ஒண்ணு தாண்டா மண்டை. சுடுகாடுன்னா என்ன, மாசானம்னா என்ன?
யோ ரெண்டு வேறையா?
அது எப்படி எப்படி வேற?
அப்படி விளக்கப்படி கேளு.
ஆ
இப்ப பதினாறு வருஷம் இல்ல காலேஜ் போடுற போகுது.
சரி. ஆஹா
நேத்தா அவங்க வீட்டுல இருந்து பத்தேரி வரைக்கும் கம்முனே போவோம்.
சரி ஆ
பத்தேரி ரெண்டு ஸ்டாப் தாண்டோன்னே உடனே டிரைவர் கிட்ட போவோம்.
சரி ஆ
டிரைவர் வேணா எனது அதுல போடு, உனது இதுல போடு அப்படிங்கும்.
ஆ வர்றான். சரி, என்னத்த போடுது?
என்னத்த பாட்டு?
பாட்டு, சினிமா பாட்டு.
சினிமா பாட்டு. ஆமா,
ஆ
பாட்டை போட்டு ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே காலேஜுக்கு போவோம்.
சரி. அட பஸ்ஸில் போக போவ.
ஆமா, அப்படி காலேஜுக்கு போகும்போது பஸ்ல வர பையனை எவனாவது ஒரு பையனை கணக்கு பண்ணி
ஆ சரி. அட பஸ்ஸில் வர்ற பையனை அப்பாவா பண்ணியா?
லவ் பண்ணி, யோ லவ் பண்ணியா?
அட லவ் பண்ணி.
ஆமா, பார்க்கு பீச்சில் சுத்தி விட்டு சீட்ல மூணு மாசம் முழுகாம இருந்தா அந்த பையன் கண்ணால பண்ணிக்க மாட்டோமா.
ஆ சரி. அட சரி.
அப்ப அந்த பிள்ளை மருந்து வாங்கி குடிச்சிட்டு சாவும்.
ஆமா.
அந்த பிள்ளை அந்த பணத்தை கொண்டு போய் எரிக்கிற இடம் மாசானம்.
ஆ அடாடாடா. ஆ சரி. சுடுகாடுங்கிறது?
உன்னாட்ட அறுபது வருஷம் எழுபது வருஷம் ஆகி
ஆ
சாவறாங்க பாரு, அவியில கொண்டு போய் வைக்கிறதா சுடுகாடு.
ஆமா. ஆடாடாடா, இது சுடுகாடு, அது மாசானம்.
இப்ப ஒரு அறுபது ஆகி போச்சு செத்து போயிருவாருங்கிறியா?
ஆமா,
ஆ
இப்ப அறுபது ஆகி போச்சு செத்து போயிருவாருங்கிறியா?
இல்லை, அப்படி வாசல்ல தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆ சரி, இப்போ அங்கே போய் என்ன பண்ணோம்?
அங்க போய்
ஆ
என்ன பண்றான் தெரியுமா?
ஆ
பெரியாண்டிச்ச மல்லாக்க போடுறான்.
ஏன் நல்லா இருக்கிற பிரியாணி செய்யாமல் போடுறான்?
யோ உருவு போடுறாயா?
அட உருவுன்னு சொல்லு. ஆ ஆ சரி.
உருவு போட்டு பூசை பட்டி நெட்ட நடு கூதியில வரான்.
என்ன இவ்வளோ அகலம் இருக்குமா?
என்ன
இப்போ நீ சொன்னியா அதை?
யோ நடு வீதியா?
அட வீதி, அப்படி தெளிவா சொல்றான்.
ஆமா, கையில அவன் முடுக்கிறதுக்கு கையில முடிச்சுக்கிட்டு
அவன் சாவல இன்னும் உயிரோடையா இருக்கிறான்.
என்னது?
செத்துருக்கணுமா?
யோ வெக்கல குடுகுடுப்பு.
அட வெங்கல குடு கொடுப்ப. ஆ ஆ சரி.
வெங்கல குடுகுடுப்பு எடுத்துக்கிட்டு சொல்ல வரான்.
ஆ எப்படி வரா?
எப்படி நான் பிடிக்கிற மாதிரியா நீ பிடிப்பியா?
அட நானுமா? நானும் முடிக்கணுமா?
ஆமா, அவன் துணி எடுத்து கையில பிடிச்சிக்கிறான்.
சரி. என்னத்தா
துணி துணி.
துணி?
ஆமா, பாரு, இப்படி நிறுத்து பார்க்கலாம்.
ஆஹா சரி. அதை நிறுத்தணுமா? நேரம் நிறுத்தணுமா?
ஆமா,
ஓட்ரா, இதில் என்னடா நிறுத்துறதால பெரிய விஷயம்.
இப்படி நேரா நிறுத்து பார்க்கலாம்.
எப்படி நேரம் நிற்கணும்?
இப்படி நேரா நிக்கணும்.
அதெல்லாம் அந்த அந்த பிரச்சனையே இடமெல்லாம் கிளீனாக நிறுத்தி விடுவோம் பாரு.
யோ என்னயா இந்த நேரா நிறுத்தணும்? ஏடா ஏ மூர்த்தி, இந்த ஆளுக்கு சுத்தமா நிக்கல.
ஓய், ஆமா, நிக்கல நிக்கல. அவருக்கு வயசாகி போச்சு.
ஆமா, வயசான காலத்துல முத்துமா
அதனால வேற என்ன என்ன பண்ணோம்?
அதே பையன் நினைச்சிட்டியா?
ஆ சரி, புடிச்சுக்கிட்டேன் புடிச்சுக்கிட்டேன்.
இப்படி நேரா பிடிச்சிக்க. நல்லா பிடிச்சிட்டியா? நல்லா ஸ்டெடியா நில்லு, நல்லா ஸ்டெடியா நில்லு.
ரெடியாக நிற்கிறேன் பாரு. தான் ஆ நின்றுட்டேன் நின்றுட்டேன்.
பிடிச்சிட்டியா?
ஆ ஆ ஆ
இங்க பாரு, சாமி வரும், கரல் வரும்.
சரி. அட மரல் வருமா? சரி, நான் கொஞ்சம் தூரமாக ஆ நின்றுட்டேன்.
நல்லா நல்லா ஸ்டெடியா நின்னுக்கா. ஆ அம்மா பச்சியாயே, அம்மா நான் குடி சொல்ல வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஏ ஏ அம்மா சரி.
எனக்கு ஆர்வம் வருமா?
ஏடா குறி சொல்றவன் ஏடா என்ன கடை கடை
வெறும் கட்டின பல்லுப்பா கொட்டி போயிரும்.
யோ உனக்கு சத்து இல்ல.
கடை ஏடா
நீ இல்லாத வந்து அந்த பக்கம் நில்லு.
ஏய் பெரிய மனுஷன் இடம் சரியில்லை, வா மாத்தி நில்லுங்க.
அத்தா மாத்தி நில்லு.
இடம் சரியில்றா.
ஆமா இப்ப நிறுத்து பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ நிறுத்திக்கிட்டேன்.
அம்மா மலையாள ஜக்கம்மா,
அம்மா மலையாள ஜக்கம்மா,
அம்மா மாரப்பட ஓத்தவளே,
ஏய்
நானுமா சொல்லணும் அப்படி?
ஓயாலும் சேர்த்தா சொல்லுன்னு சொல்லு.
மாற பிளந்தவளை.
ஆ ஆ சொல்லு, முதல்ல முதல்ல இருந்து சொல்லு,
ஏய் நான்
தெளிவா தெளிவா சொல்லு.
தெளிவா சொல்லு.
அம்மா மலையாளம் போனவளே, மாரப்பட ஓத்தவளே,
மலையாளம் போனவள
ஏய் மாற பிளந்தவளேன்னு சொல்றான்.
என்னைக்கடா அவங்க அதை பண்ணா நீ போய் பார்த்த?
என்னயா
மாற பிறந்தவளன்னு சொல்றான்.
நான் மாறப்படாத ஏயா
ஆ
எப்ப ஒரு நிமிஷம்பா.
ஓப்பறிக்கிறேன்?
பச்சியம்மன் கோயில் நிர்வாகி அவர் சொத்திலிருந்து நூறு ரூபாய் இங்கிட்டு கொடுத்துள்ளார்.
ஆ ஆ
ஒரு ரூபாய் கொடுக்க ஒரு கோடி ரூபாயாக அவர் வளர்ச்சி தர பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆமோ ஜெயா.
அருள் மிரள் வரும்பா, பாத்து நின்னுக்கா.
வரல வருமா?
ஆமா.
சரி, நான் எதுக்கும் கொஞ்சம் தூரமாக நினைக்கிறேன். முன்னே கடவை போல கழட்டிருப்பேன். ஆ மலையாளம் போனவளே, அம்மா ஜக்கம்மா.
அம்மா மலையாளம் போனவளே, அம்மா ஜக்கம்மா, அம்மா ஜக் ஜக்கம்மா.
டேய் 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 பெரிய மனுஷனை கொன்னு விடாதடா சண்டாளா. டேய்
ஏடா மரல் வர மரல் வரலன்னு கடாய் மலையாளம் அடிக்கிறான். ஏடா இதுதான் மரல் வரதா?
யோ நான் தான் சரியா நில்லுங்கிறல,
ஏடா மரல் வந்தா அண்ணானு சாயிருதுடா.
கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி நில்லு பார்க்கலாம்.
கொஞ்சம் தூரமா தள்ளி நில்லுங்க.
இருப்பா இருக்காட்டி என்ன பவசரம்,
சரி
நாங்களே நேற்று கோமாளி. போனவளே, மாற பிறந்தவளே, காத்தடிச்சா வரஜா இது.
மலையாளம் போனவளே, மாற பிறந்தவளே, என்ன மயிர புடுங்கம்மா காத்தடிச்ச மறைஞ்சாயாதா?
யோ சொல்றத சொல்லு.
ஆடா அவன் கோணைக்கு எப்படி சொல்றான்?
கோடி சொல்றான், காத்தடிச்சா மரஜா இது, கல் எடுத்துனா மண்டோட இது.
ஆஹா காத்தடிச்ச காத்தடிச்சா மறைஞ்சாயுது.
அடியில தொங்குதுன்னா அதை உள்ள எடுத்து போடலாம்.
ஏன்டா டேய் ஏன்டா டேய் கல் எடுத்துட்டா மண்டை உடையாத
எல்லாத்துக்கும் எந்த கண்ணு இந்த மூர்த்திக்கு எந்த கண்ணு யோ நான் சொல்லலையா?
இல்ல. ஆ ஆடா கோணைக்கு சொல்றான்.
கோடைக்கு சொல்றான்,
ஆ கல் எடுத்துட்டா மண்டை உடையா
கருப்பு கோழி வெள்ளை முட்டை எடுது.
அதையும் சொல்லணுமா?
அவ அப்படி சொன்னாரா அவரு அப்படி
ஆடா கருப்பு கோழி வெள்ளை மட்டும் எடுது. சரி விடுப்பா.
அக்காளுக்கு மச்சானுக்கு போலாது இருக்குது.
இது ஒரு அரை லிட்டர் நான் விளக்கெண்ணெய் வாங்கி போய் கூட உக்காளுக்கு மச்சானுக்கு போதாத இருக்கிறதா?
என்னத்துக்கு? யோ கேரக போதாது இருக்குது.
இறகம் போதாத இருக்குன்னு சொல்றாடே கொன்னவையா. ஆ
இப்படின்னு சொல்லிட்டு வரான் பாரு, அவன் தான் கோடங்கி, நான் இல்ல.
சரி. ஆடா நீ கோணைங்க இல்ல. சரி
நான் யார் தெரியுமா?
யாரு?
விடிய விடிய இந்த சபையை அலங்கரிக்கக்கூடிய நான் தான் ராயல் பப்பூன் கோமாளி என்னுடைய பெயர்.
ஆ சரி. ஆடா ராயன் பப்பன் கோமாளி.
ஆமா, கோடைக்கு இல்ல ஐயா.
ஆனா கோணைங்க இல்ல. சரி. ஆ
என்ன அப்படி கலாத்து மேல கலாத்து போட்டு, டம்ளர் மேல டம்ளர் போட்டு
சரி. எங்கடா அதை டம்ளார் மேல டம்ளார் போடுறாங்க? கேள்வி மேல கேள்வி கேட்கறோம்னு சொல்லு.
விளக்கம் பண்ணி கேக்குறிய, விளக்கம் பண்ணி கேக்குறிய.
ஆ சரி.
நீங்களா யார் ஐயா?
ஆடா நீ யாருன்னு கேட்குற?
ஆ
ஆ பலவிதா
நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ
கொங்கணாபுரம் அரியாலம் உள்ள மூலப்பாதையை சேர்ந்த இன்னும் பச்சையமா நாடக சபா குழுவினர்.
மற்றும் நான் மற்றும் மற்றும்
அப்படின்னா நாடக சபானா நாடக சபானா எத்தனையோ நாடக சபா இருக்குது.
அதாவது இன்றைய நாடகத்துக்கு இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகத்துக்கு இன்னும் மட்டும் இன்னும் நம்மளுக்கு உயிருக்கும் மேலான அதாவது ஆரூர்பட்டியை சேர்ந்த ராஜமாணிக்க ஐயா அவர்களோ, அவர் செட்டில் இருந்த சுப்பிரமணிய அவர்களோ,
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஏன் உங்க தம்பின்னு சொல்ல இதுல போய் என்ன வைக்கம்?
அது காலையில்றாடே மண்டை காலையில்றாதே
வேணுமோ வேஷம் போட்டு புளிச்சு விட்ட மாதிரி இல்ல சொல்ற.
கரட்டூர் செல்வம் அம்மா அவர்களோ
ஆமா, எதுக்கு இப்படி போகுது? நீ குட்டி போட்ட போனே நடந்துட்டே.
நடக்காத ஒரு கரட்டூர் செல்வம் அம்மா அவர்களோ இன்னும் நம்மளுக்காக வருகை தந்திருக்காங்க.
அவர்களா இன்னும் நமக்காக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய பாலாகாட்டை சேர்ந்த செல்லமுத்து ஐயா அவர்கள் இப்பொழுது வந்து கொண்டே இருக்கிறார்.
இன்னைக்கு வருகை தந்திருக்காங்க இன்னைக்கு இந்த நாடகத்துக்கு. ஆ செல்லமுத்து அவர்களும் வந்து கொண்டே இருக்கிறார்.
ஆமா, அவர்களுக்கு
ஆ அனைவரும் நடத்தக்கூடிய
மண்டை நூத்தி நாற்பது ரூபாய் ஆகி போச்சு.
அங்க போயிட்டார்.
இன்னும் டீக்கடை ரஞ்சித் அவர்கள் அவர் சொத்திலிருந்து நமது நாடக குழுவினருக்காக ரூ முன்னூறு ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளார்.
ரஞ்சித் அவர்கள்
அவர் செய்யும் தொழில மேன்மை, முன்னேற்ற வளர்ச்சி, நல்ல வருமானத்தை கொடுத்து போக்குவரத்தில் யாதொரு இடையூறும் இன்றி சீரும் சிறப்புமாய் வாழ எல்லாம் வல்ல பட்சியம்.
ஆ உண்மைதான்
அண்ணா, உங்களுக்கு என்ன நாடகம் தெரியும்?
அண்ணா, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகாபாரதம், சிவபுராணம், ராமாயணம், இன்னும் நாவல்ஸு இந்த மாதிரி ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆடுவோம்னா.
ஏன்னா ராமாயணத்தையே ஆடுவீங்களா?
ஆ ராமாயணத்துல
அட ராமாயணமா இந்த மண்டைக்கு தெரியலண்ணா.
ஆமா தெரியல, அதனால ஏன் இப்படி விவரமா கேட்குற?
அண்ணா, எங்க பாட்டி ரொம்ப பெருக்க பொழைச்சவனா.
ஆ சரி, ஏன்னா விளக்கு மாத்த எடுத்துக்கிட்டா?
இல்லனா சொத்து வசதியில பெருக்க பொழைச்சவன்.
ஆ அட சொத்தல பெருது. ஆ ஆ சரி,
ஆமா, அவ சாவு போதி கன்னியா வெறவாடி வெறவாடி
வேற வாண்டியா?
வெறவாண்டி மல்ல வீரவாண்டி மல்ல டேய் பேராண்டி பேராண்டி நான் செத்து போயிட்டா என் குழியில வந்து நாலு நாளைக்கு நை நாலு நைட்டு ஆடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான்.
பின்ன என்னடா அது? பேராண்டி பேராண்டி. சரி,
ஆமா,
எங்க பாட்டி.
பாட்டி குழியிலே ஆட சொன்னா அப்படியா?
ஆமா.
அதுக்கு நான் ஆள் வச்சிருக்கிறேன்பா நானு.
ஆ
ஆ நானே அதுக்கு ரெடி.
நீயாவா?
ஆமா.
செத்து போன குழியில தான் நீ ஆட்டுவோம் போட்டா உசுரோட கறிக்க முடியல, விட்டு ஆட்ட போற.
அட நாடகம் ஆடுறதுக்கப்பா.
இன்னும் ஒண்டிப்படையை சேர்ந்த அன்பு நண்பரும்
ஆ ஆ
நாடகத்துல ஆடணும்.
உனக்கு ஒரு நாடகமா?
ஆமா, எங்க பாட்டிக்குண்ணா பாட்டி குழியில ஆட்டணும்.
பாட்டிக்கு ஆட்டணும்.
ஆமா.
அதனால உங்க பாட்டிக்கு வருஷந்திரத்துக்கு கூத்து விடணும்.
ஆ ஆ
என்னென்ன நாடகம் கேட்குற
ஆ அதுல ஒரு பாட்டு வேணும்னா
தெரியும்னா? ஆனா எந்த இடத்துல?
இதே இடத்துல பாடணும்.
நான் ரைட்டுனா அந்த வேட்டு புராணத்துல எந்த கிளையில?
ஆ அண்ணாங்க வாண்ணா, இங்க பாரு, அதான் அந்த வேப்பமரம் இருக்குது பாரு,
அதான் வியாபாரம்.
ஆமா,
அந்த உச்சி கலையில வேண்டாம், இந்த பக்கம் மஞ்சாய் கோயில் பக்கம் போகுது பாரு, அந்த கலையில நின்று பாடு.
இப்ப அதையா கேட்டேன் நானு.
ஆ
அட மண்டை, அதாவது வேட்டு புராணத்துல அதாவது எந்த பாகத்துல எந்த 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 இடத்துல எந்த கட்டத்துல பாடணும்?
ஆ ஆ எந்த கட்டத்துல?
ஆ
ஏ மூர்த்தி, மூர்த்தி இங்க வா.
நீலாம் ஊம்ப வேண்டாம். இங்க பாருடா, இதுல நாலு கட்டம் இருக்குது பாரு. இந்த நடுக்கட்டத்துல நின்னு பாடு.
சரி, உன்னை திருத்த முடியாது.
ஆ,
அதனால உனக்கு வேட்டு புராணத்துல நாடகம் வேண்டும்.
வேட்டு புராணத்துல எந்த இடத்துல கேக்குறேன்?
அதுக்கு தனி வாத்தியார் பேச எந்த இடத்துல?
இருங்க, இந்த தங்கா இருக்கிறாள் தங்கா,
ஆ ஆமா.
அந்த தங்கா போய் பொண்ணருக்கிட்ட கிளி வேணும்னு சொல்றாள்ல.
ஆ ஆ அட கிளி கேட்கிற இடத்துல அந்த கட்டத்துல பாடணும்.
ஆமா, அதே கட்டத்துல.
சரி, அதுக்குன்னு ஒரு சிறப்பான வாத்தியார் இருக்கிறார்.
ஆ,
அவர் அனுப்புற பாரு.
யோ என்ன?
வாங்க வாங்க வாங்க.